பொங்கல் பரிசை நினைத்தால் மக்கள் எல்லாம் பயந்து போய் வெகு தூரம் ஓடுகிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது இன்றைக்கு வீடு வீடாக போய் பொங்கல் பரிசு வாங்க வாருங்கள் வாருங்கள் என்ற ரேஷன் கடை ஊழியர்கள் அழைத்தாலும் பொங்கல் பரிசை யாருமே வாங்கல காரணம் காஞ்சி போன கரும்பு புழு ஊரும் பச்சரிசி சர்க்கரை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை இதுதான் பொங்கல் பரிசு லட்சணம் தமிழக மக்களுக்கு விடியா திமுக ஆட்சி கொடுத்த அந்த பொங்கல் பரிசை பாதிக்கு மேற்பட்ட பொதுஜனங்கள் வாங்கவே இல்லை இன்றைக்கு தமிழகமே வேதனையோடு இந்த பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறது எடப்பாடியார் போது ஓராண்டு ஆயிரம் ரூபா கொடுத்தார் அதுக்கு அடுத்த ஆண்டு கொரோனா காலத்திலும் வருமானம் இல்லை என்றால் இல்லை என்றாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பொங்கல் பரிசு கொடுத்தாரு அதுக்கு அதுக்கு மேலே வெள்ளம் பச்சரிசி ஏலக்காய் முந்திரி திராட்சை மஞ்சள் போன்ற பல்வேறு பொருள்களை கொடுத்து நாட்டு மக்களை சந்தோஷ கடலில் ஆழ்த்தியவர் எடப்பாடியார் இன்றைக்கு மக்கள் பொங்கல் என்று நினைத்தாலே பொங்கல் பரிசு என்று நினைத்தாலே பயந்து அச்சப்பட்டு ஓடுகிறார்கள் ரேஷன் கடை ஊழியர்கள் தினந்தோறும் போய் அழைத்தாலும் மக்கள் வாங்க வருவதில்லை அதாவது காஞ்சி மூன கரும்பு எங்களுக்கு வேண்டாம் முழு ஊர அரிசி எங்களுக்கு வேண்டாம் என்று தமிழக மக்கள் கதி இலங்கி போயிருக்கிறார்கள் அடுத்தபடியாக நேற்றைய தினம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட கலெக்டரை எழுப்பி விட்டு போட்டு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி துணை முதலமைச்சர் உட்கார்ந்தாலும் பரவாயில்ல துணை முதலமைச்சருடைய மகன் உதயநிதி இன்பநிதி உட்கார்ந்தாலும் உட்கார்ந்து பரவாயில்ல இன்ப படிக்கிற பசங்க விளையாட்டு பசங்களை கலெக்டர் எழுப்பி விட்டு போட்டு விளையாட்டு பசங்களை பக்கத்துல உட்கார வச்சு கலெக்டர் ஒரு ஓரமா வேதனையோட போய் கையை கட்டி நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலை இந்த விடியா திமுக ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிறது நாலாவது தலைமுறையா ஒருத்தர் வந்தாச்சு அவருதான் இன்ப நிதி அவரு என்னென்ன துன்ப நிதி தமிழக மக்களுக்கு தரப்போறார் என்பது தெரியவில்லை நேத்து தொடக்கமே சங்க ஊதிச்சு ஆயிடுச்சு தொடக்கமாவே அதாவது கலெக்டர் எழுப்பி விட்டு போட்டு எல்லா நிகழ்ச்சி கலெக்டர் தலைமையில் தான் நடக்கும் ஆனா கலெக்டர் எழுப்பி ஓரம் போயான்னு சொல்லி போட்டு இன்ப நிதியோட படிக்கிற பசங்கள கூட உட்கார வச்சு வேடிக்கை பார்த்தா சம்பவம் எல்லாம் தமிழகத்தில் நடக்க இருக்கிறது தமிழக மக்கள் மொத்தத்தையும் பார்த்து கொதிப்படைந்து விரைவில் இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் மீண்டும் அம்மா ஆட்சியை எடப்பாடியார் தலைமையிலே அமைப்பார்கள் சட்டமன்றத்தில் சபாநாயகருடைய செயல்பாடு ரொம்பவும் மோசம் இதுவரை எத்தனையோ சபாநாயகர்கள் இருந்திருக்கிறார்கள் எல்லா சபாநாயகர்களையும் விட தமிழகத்திலே மோசமான ஒரு சபாநாயகருக்கு ஒரு முன்னுதாரணம் யார் என்று சொன்னால் இப்போது இருக்கிற சபாநாயகர் தான் எல்லா தீர்ப்பும் அங்கிருந்து எழுதி கொடுத்த அதை வச்சு படிக்கிறாரு இவருக்கு தமிழக மக்களுடைய நலனை பற்றி எதுவும் கவலை இல்லை இவர் சபாநாயகர் உத்தியோகம் பாக்குற லட்சணத்தை இன்னைக்கு தமிழ்நாடே சிரித்து சிரித்து கொட்டி கொண்டிருக்கிறது எடப்பாடியாருடைய அமோகமான ஆட்சி அமையும் அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் அமைவதற்கான அடித்தளத்தை எம்ஜிஆரு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு இன்னைக்கு திருப்பூர்ல பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல புரட்சி தலைவர் உடைய திருவுருவ படத்தை வைத்து மாலை அணிவித்து சர்க்கரை பொங்கல் வழங்கி அனைத்து மக்களும் நிம்மதியாக விரைவில் எம்ஜிஆர் ஆட்சி அம்மா தலைமையில் அமைந்ததை போல அம்மா ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார் தேர்தல் பிரிவு செயலாளர் தான் இருக்கீங்க பல்வேறு கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்த அதாவது இன்றைய சம்பவங்கள் நாளைய சரித்திரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியினுடைய அவலங்களை பார்த்து ஸ்டாலினுடைய கட்சியினுடைய கூட்டணியில யாரும் இருக்க மாட்டாங்க எல்லாம் நான் முந்தி நீ முந்தி என்று ஓடி வந்து விடுவாங்க ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கூட ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரி வரைக்கும் கூட அவருடைய கூட்டணி திமுக தான் இருந்தாங்க திமுக கூட்டணியில இருந்தாங்க ஆனா ஜனவரிக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் நான் முந்தி நீ முந்தின்னு ஓடி வந்து அம்மா தலைமையில் இருக்கிற கூட்டணியில பூண்டுட்டாங்க அதே நிலைமைதான் இப்போதும் அப்படி வருகிற கட்சிகளை எல்லாம் எடப்பாடியார் உரிய முறையில அவர்களுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுப்பார் அதை பத்தி எல்லாம் எங்களுடைய பொதுச்சேவாத முடிவெடுக்க முடியும் நாங்க சொல்ல முடியாது அவர் நாங்க வந்து அதை பத்தி பேச முடியாது கட்சியோட ஹை கமாண்ட் எம்ஜிஆர் எப்படியோ புரட்சி தலைவர் அம்மா போல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர் தான் முடிவு எடுக்க முடியும் அவர் யாரோட கூட்டணி அமைத்தாலும் அது ஏற்புடையதுதான் விரைவில் அம்மா ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமையும் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் கொடியை திணைப்பார்கள் தினந்தோறும் அனைவரும் கடுமையாக கழகத்தின் வளர்ச்சிக்காக உழைப்பதற்கான உறுதிமொழி கழக முன்னோடிகள் கழக உடம்புகள் அனைவருக்கும் இதே தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய இனிய தமிழகத்தினுடைய சூழ்நிலை இன்றைக்கு எவ்வாறு இருக்கிறது என்று கேட்டால் நேற்றைய தினம் நடந்த ஆட்சி புரட்சி தமிழர் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் அண்ணன் எடப்பாடி அவருடைய இப்போது நேற்றைய தினம் இன்ப நிதி என்கிற துன்ப நிதி தமிழகத்திலே தலையெடுத்திருக்கிறது சேர கொடுத்துட்டு ஒதுங்கி போய் ஓரமா நிற்க வேண்டிய நிலை துன்ப நீதியோட படிக்கிற பசங்க எல்லாம் உட்கார்றதுக்கு சேர கொடுத்துட்டு எம்எல்ஏ எல் மந்திரி எல்லாம் ஒதுக்கி போய் ஓரமா நிக்கிறாங்க பெரும் பகுதியை ஒதுக்கி வைத்து கழக பணியாற்றி மீண்டும் த புரட்சி தமிழர் நன்றி வணக்கம் ஒரு காகத்தோட আকে! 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 Awasin anak. Ayo, perbaiki. Ayo perbaiki. Ayo

நமஸ்க்க